நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருஷ தமிழ் புத்தாண்டு பலன்கள் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது 60 தமிழ் வருடத்தில் 38வது வருடமான குரோதி வருடம் அப்படிங்கிறது முடிய போகுது. குரோதி அப்படின்னாலே பகை, கேடு, ஒரு பெரிய கண்டம் நம்மளை விட்டு போயிடுச்சுரா சாமி அப்படின்னு சொல்ல போகிறோம். விசுவாவசு அப்படின்னா உலக நிறைவு, உலகத்தில் உள்ள எல்லாரும் மகிழ்ச்சியோட வாழப்போற ஒரு வருடமா இருக்க போகுது அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வருடத்திற்கு உண்டான கிரக நிலைகளை பார்ப்போம். அதாவது வருட கிரகங்கள்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் பெயர்ச்சியாகி கும்பராசிலேருந்து மீனராசிக்கு போயிட்டாரு. இப்ப குரு பகவான் ரிஷபராசியில இருக்காரு. இந்த வருடம் விசுவாவசு வருடம் தொடங்கி 31ஆம் தேதி, சித்திரை 31ஆம் தேதி அவரு மிதுன ராசிக்கு போக போறாரு. அது மாதிரி சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுக்களோட பெயர்ச்சி அப்படிங்கிறதும் இருக்கு. ராகு கேதுக்கள் வைகாசி மாசம் 4ஆம் தேதி ராகு மீனராசியிலேருந்து கும்பராசிக்கும், கேது கன்னிராசியிலேருந்து simmarasi க்கும் போக போறாரு. இந்த கிரகங்களோட மாற்றம், வக்கரம், அதிசாரம், இந்த கிரகங்களோட பார்வை, இது எல்லாம் சேர்ந்து உங்களோட ராசிக்கு என்ன பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நேயர்கள் எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். simmarasi நேயர்களே, உங்களுக்கு இந்த விசுவாவசு வருஷம் தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல பயப்படாதீங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னோம்னா, எல்லாரும் அஷ்டம சனி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி உங்களை ரொம்ப பயமுறுத்தியிருப்பாங்க. இப்போ நீங்கள் பயப்படுற மாதிரியெல்லாம் ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. ஏன்னா ஏற்கனவே நமக்கு அஷ்டம சனி பிடிச்ச மாதிரி தான் இருக்குது. இதில் என்னத்தை புதுசாக வர தனியாக எனக்கு அஷ்டம சனி வருதா அப்படின்னு புலம்புற ஒரு சூழல் அப்படிங்கிறதுல தான் இந்த வருஷம் அப்படிங்கிறது பிறக்குது. வருஷம் பிறக்கும் போதே பார்த்தீங்கன்னா சனி பகவான் ராசிக்கு 8வது வீட்டில் குரு பகவானோட வீட்டில் போய் உட்காந்துடுறார். அப்போ அஷ்டம சனி அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கா ஜோசியரே அப்படின்னா இருக்குது. அது கெடுதல் செய்யுமா ஜோசியரே அப்படின்னா கெடுதல் செய்யும். ஏன்னா அஷ்டம சனிங்கிறது கெடுதல் தான் செய்யும். அதே நேரத்தில் ஜென்ம கேது, கலத்திரத்தில் ராகு, இது எல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து மாறப்போகுது. அதாவது ராசிக்கு 2வது வீட்டில் இருக்கிற கேது வைகாசி மாதம் 4ஆம் தேதி ராசிக்குள்ளே வர போகிறாரு. அதேமாதிரி ராசிக்கு 8வது வீட்டில் இருந்த ராகு 7வது வீட்டுக்கு வர போகிறாரு. பரவாயில்ல, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இதே காலகட்டத்தில் சித்திரை மாதம் பிறந்து 31ஆம் தேதி ஒரு 30 நாள் இந்த வருஷம் பிறந்து பல்ல கடிச்சிக்கிட்டு ஓட்டி போடுங்க. ஏன்னா 31ஆம் தேதி குரு பகவான் உங்களோட ராசிக்கு லாப வீட்டுக்கு வர போகிறார். அதாவது குரு 10ல இருந்து பதவியில் நாசம் அப்படிங்கிறத செஞ்சிட்டாரு. ரொம்ப விஷயம், ரொம்ப கெடுதல் தான் நடந்திருக்கு நமக்கு. குருவாலேயே கெடுபலன்கள் உண்டாகி போச்சு. வேலை கிடைக்கல, வேலை இருந்தாலும் அதில் வந்து ஒரு நிம்மதி இல்லை. எப்படா அந்த வேலையை விட்டுட்டு போகலாம், வேலை இல்லாதப்போ கூட நான் நிம்மதியாக இருந்தேன், வேலை இல்லாதப்போ கூட கடன் கண்ணி வாங்காமல் இருந்தேன், இந்த வேலைக்கு வந்துட்டு தான் கடனாகி போயிட்டேன். வேலையில் ஒருத்தன் கூட நமக்கு வந்து ஒரு நல்லது நினைக்க மாட்டேங்கிறான், எப்போ நம்மளை காலி பண்ணணுன்னு தான் நினைக்கிறான். அது மாதிரி தொழில் அடி மேலே அடி வாங்கியாச்சு. லாபம் அப்படின்னு நாம் கணக்கு போட்டு பார்த்தோம்னா 10 காசு கூட இல்லை, நட்டோன்னு கணக்கு போட்டு பார்த்தா நிறையா இருக்குது. இப்படி தான் இருந்திருக்கும் இல்லையா?
இப்போ நீங்கள் அஷ்டம சனியை பார்த்து பயப்பட வேண்டியதில்லை. என்ன காரணம் அப்படின்னா, குரு உங்களோட ராசிக்கு லாப வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்போ காசு பணம் அப்படிங்கிறதுக்கு பஞ்சம் இருக்காது, வேலை கிடைக்கும், நல்ல தொழில் செய்யலாம், நல்லபடியாக 10 ரூபா சம்பாதிக்கலாம், கடன்லாம் அடைக்கலாம். அதாவது சிம்ம ராசிக்காரர்கள் யாருக்கும் பதில் சொல்லணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. கை கட்டி நின்னா பிடிக்காது, இந்தா அப்படின்னு விட்டு எஞ்சிட்டு போடணும். எவனாவது கடன்காரன் நாக்கு மேலே பல்ல போட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டான்னா தாங்காது, தலையடமான வச்சா அந்த காசை தூக்கி எறிஞ்சிருவேன்டா நான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கர்வம் உள்ளவங்க. உங்களோட அந்த கர்வத்துக்கும் உங்களோட அந்த சுய அந்த மரியாதைக்கும் எந்த ஒரு கௌரவ குறைச்சலும் விசுவாவசு வருஷத்தில் வராது. ஏன்னா வந்து லாப வீட்டுக்கு வந்தோடனே காசு பணத்தை கொடுத்துருவாரு, கடன்லாம் அடைச்சிடலாம் நீங்கள். இப்போ அஷ்டம சனியால் எதில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் பெண்கள் விஷயத்தில், பெண்கள் ஆண்கள் விஷயத்தில், இதில் மட்டும் கவனமாக இருங்க. ஏன்னா இப்போ மாற்று இனத்தாரால் நமக்கு மரியாதை குறைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு வேலை செய்கிற இடத்துல நம்ம ஒரு ஆம்பளையாக இருப்போம், ஒரு பெண் ஊழியர்கிட்ட சகஜமாக பேசுவோம், ஜாலியாக கிண்டல் பண்ணுவோம், நக்கல் நையாண்டி பண்ணிக்கிட்டு இருப்போம். திடீர்னு அது தவறாக புரிஞ்சிக்கப்பட்டுரும், தேவையில்லாத சிக்கலை கொடுத்துரும். அதனால் குறிப்பாக பெண் ஊழியர்கள்ட்ட பேசும்போது simmarasi ஆண்கள் வார்த்தைகளில் நிதானத்தை கடைப்பிடிக்கணும். இன்னும் நமக்கு நக்கல் நையாண்டிலாம் தேவையில்லை. கூட வேலை செய்கிறாங்களா, இந்தம்மா இந்த வேலையை செய்யுமா, நீங்கள் சொல்கிறீங்களா இந்த வேலையை நான் செய்கிறேம்மா, அதே மாதிரி பரஸ்பரம் அப்படியே ஒரு டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறத கடைப்பிடிச்சிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அது மாதிரி பெண் ஊழியர்கள் சிம்மராசிக்காரர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா குடும்பத்தில் 1000 சண்டை இருக்கும். புருஷனோட இருக்கும், மாமனாரோட இருக்கும், மாமியாரோட இருக்கும், இல்லை கொழுந்தனாரோட இருக்கும், இல்லை பிள்ளைகளோட மன உளைச்சல் இருக்கும், குடும்பத்தில் ஒரு பண கஷ்டம் இருக்கும். இதெல்லாம் வந்து சக ஆண் ஊழியர்கள்ட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். நம்ம ஒரு விளையாட்டாக செல்ல போவே அது தவறாக புரிஞ்சிக்கப்பட்டு தேவையற்ற சிக்கல் உண்டாகும். இந்த விவகாரத்தில் மட்டும் கவனமாக இருந்தீங்க அப்படின்னாலே அஷ்டம சனி பெருசாக பாதிக்காது. அதுமாரி ஒரு அரசியல் சம்மந்தப்பட்டவங்க ஒரு சமூக வலைதளத்தில் எழுதும்போது, ஒரு பொது வெளியில் மேடையில் பேசும்போது கொஞ்சம் வார்த்தையில் நிதானமாக இருக்கணும். ஆதாரமற்ற கருத்துக்களை பகிரக்கூடாது. வம்பு வழக்கு வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. வாயை கட்டுப்படுத்தணும், தேவையில்லாத தர்க்கம் வேண்டாம். ஒரு டீ கடைக்கு போயிட்டுருப்போம், அங்கே அந்த கட்சி பெருசாக இந்த கட்சி பெருசான்னு விவாதம் நடத்திட்டு இருக்கோம். நம்ம போனது டீ குடிக்க, டீயை குடித்தோமா காசை கொடுத்தோமா வந்தோமான்னு இருக்கணும். அதில் போய் கலந்துக்கிட்டோம்னா தேவையில்லாத பிரச்சனை அப்படிங்கிறது வரும். எவனோ அடிப்படி பண்ணிக்கிட்டா கூட விளக்க போகாதீங்க, அதுதான் கரெக்டு அப்படின்னு நான் சொல்கிறேன். குரு பகவான் வந்து உங்களோட ராசிக்கு லாப வீட்டுக்கு வந்தோடனே 3, 5, 7 இந்த 3 இடத்தையும் பார்ப்பார். 3ஆம் இடத்துல குரு பார்வை இருக்குது அப்படிங்கிறதால சகோதர வர்க்கம் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இளைய சகோதரர்களோடான அந்த உறவு அப்படிங்கிறது பலமாகும். நமக்கு ஒன்றுன்னா அண்ணன் தம்பி 4 பேர் நிற்கிறாங்கடா அப்படிங்கிற சந்தோஷம் உங்களுக்கு இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதே மாதிரி உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துலையும் குரு பார்வை விழுவுதுங்கிறதால பூர்வீக சொத்தை பிரிக்கலாம். ஆனால் பூர்வீக சொத்தை விற்கக்கூடாது, அதில் கவனமாக இருக்கணும். பூர்வீக சொத்தை பாகம் பிரிச்சிங்க, அதை ஏதோ ஒரு வேலையை கிளியை போட்டு காவந்து பண்ணிக்கலாம், இல்லை ஒரு கடை வீடை கட்டி வாடகைக்கலாம், ஒரு விவசாயம் பண்ணலாம், இந்த மாதிரியான வேலைகள் செய்யுங்க. விற்பனை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் வேண்டாம். அப்புறம் நாம் குறைச்சி விற்றுவிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி வருத்தப்படக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இருக்கும்.
புத்திரபாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப அற்புதமான அமைப்பு. அதுமாதிரி நிறைய பேர் என்ன பயமுறுத்தியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கலத்திரத்தில் ராகு வராரு, ஏழாவது வீட்டில் ராகு வந்துன்னா புருஷன் முண்டாட்டிக்கு டைவர்ஸே வாங்கி கொடுத்துருவாரு, கணவன் மனைவிக்குள்ள சண்டை நடக்கும், அடிக்கடி சண்டை சச்சரவு வரும், தேவையில்லாத பிரச்சனை வரும், ஜென்மத்தில் கேது இருந்துக்கிட்டு பாடாப்படுத்துவார் அப்படிம்பாங்க. அதெல்லாம் கிடையாது. ஏன்னா ராகு கும்பராசிக்கு வரும்போது குருவோட பார்வைப்பட்டு புனிதப்பட்ட ராகா தான் வரார். அதனால் ஏழாம் இட ராகு அப்படிங்கிறவர் உங்களுக்கு நன்மைகளை தான் செய்வார். நண்பர்கள் மூலமாக விபரீத ராஜயோகம் வரும். நண்பர்கள் திடீர்னு யாராவது ஒருத்தர் உங்களுக்கு உதவுவாங்க. ஏழாம் இடம்ங்கிறது நண்பர்களை குறிக்குது. ராகு அங்கே தனித்து வந்திருந்தாருன்னா குடும்பத்தை பிரிச்சிருப்பார், நட்பை பிரிச்சிருப்பார், கூட்டு தொழிலை பிரிச்சிருப்பார். இதெல்லாம் நடந்திருக்கும். ஆனால் குரு பார்த்து புனிதப்பட்டு போகிறதால இந்த இடம் புனிதமடையுது அப்படிங்கும்போது குரு சண்டால யோகம் அப்படின்னு இதை நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட யோகம் உங்களுக்கு கிடைக்குதுங்கிறதால கூட்டுத்தொழில் நல்லபடியாக இருக்கும், நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. அதேமாதிரி மனைவிக்கு வேலை கிடைச்சி அவங்க ஒரு அரசு உத்தியோகத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கூட இருக்குது. இதனால் உதிரி வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு பெருகும். நம்ம எதிர்பாராத ஆச்சரியங்கள் எல்லாம் நடக்கும். குறிப்பாக சொன்னீங்கன்னா மனைவி பேரில் தொழில் தொடங்கி நடத்துனீங்க அப்படிங்கன்னா ஒரு டாப்பில் போகலாம், உச்சத்துக்கு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அஷ்டம சனி அப்படிங்கிறத பற்றி மட்டும் நீங்கள் கவலைப்படவே தேவை இல்லை. ஏன்னா அஷ்டம சனியால் கவலைப்பட வேண்டிய சூழல் அப்படிங்கிறது இல்லை. ராகு புனிதப்பட்டு போகிறாரு, குரு லாப வீட்டுக்கு வந்துடுறாரு, குரு பார்வை சிறப்பாக இருக்குது. அப்படிங்கும்போது இந்த இனங்கள்லாம் சேர்ந்து அஷ்டம சனி உங்களுக்கு 80% கெடுதல் கொடுக்குதுன்னா இது ஒரு 60% குறைச்சிரும். அப்போ 20% தான் கெடுபலன் அப்படிங்கிறப்ப பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது எதுவும் இருக்காது. இப்போ இருக்கிற நிலையை விட அடுத்த கட்டம் இன்னும் கொஞ்சம் நாம் நல்லா இருக்கலாம். கடைகடெல்லாம் அடைச்சி வேலை கிளைக்கெல்லாம் போயிட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கண்டா அப்படின்னு நீங்கள் படுத்தா நிம்மதியாக தூங்கலாம். அந்தளவுக்கு ஒரு வாய்ப்பும் வாழ்க்கை அப்படிங்கிறதையும் கொடுக்கும். ஜென்மத்தில் கேது இருக்காருங்கும் போது தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். கை கால் வலி, மூட்டு வலி, முதுகு வலி, அஜீரண கோளாறு இதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பரம்பரை வியாதி இருக்கிறவங்களுக்கு பரம்பரை வியாதி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்பாவுக்கு சர்க்கரை இருக்கா உங்களுக்கு வரும், அதெல்லாம் கவனமாக இருக்கணும். உடற்பயிற்சி அப்படிங்கிறத கொஞ்சம் முறைப்படுத்திங்க. உடற்பயிற்சிக்காகவோ உடல் ஆரோக்கியத்துக்காகவும் நேரத்தை கொஞ்சம் செலவு பண்ணுங்க. கொஞ்சம் ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். கோயில் குளம் அப்படின்னு போவோம் அப்படின்னு நினச்சிப்பீங்க. மகான்களோட ஜீவ சமாதிகளுக்கெல்லாம் போகணும் அப்படின்னு நினைப்பீங்க. இந்த எண்ணங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாகவே நிறைவேறும். குலதெய்வ அருள் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த வருஷம் பிறக்கிற அன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. குலதெய்வம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வம் எல்லா தெய்வத்தை போய் கோயிலில் வணங்கிட்டு வரலாம். குலதெய்வம் தெரியும், ரொம்ப தூரத்தில் இருக்கேங்கிறவங்க குலதெய்வத்தை மனசார நினச்சி உங்களோட இருக்கிற இடத்துல பக்கத்தில் என்ன ஆலயம் இருக்கோ அங்கே போய் ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க குலதெய்வத்தை நினச்சி. அது மாதிரி சனிக்கிழமையில் விநாயகர் வழிபாடு, அனுமன் வழிபாடு, மாலை நேரத்தில் சனி பகவானுக்கு எள் தீபம் இதை ஏற்றிக்கிட்டு வாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க.
கருப்பு நிற ஜீவராசிகளுக்கு உணவளிக்கணும். ஒரு கருப்பு யானையாக இருந்தால் ஒரு வாழைப்பழம் கோயிலில் வாங்கி கொடுக்கறது, ஒரு கருப்பு பசுவுக்கு கீரை கொடுக்கறது, ஒரு கருப்பு நாயை பார்த்தா ரொட்டி கிட்டி வாங்கி போடலாம், ஒரு கருப்பு நிற பூனையை பார்த்தா ஒரு பால் கீழு வாங்கி ஊற்றலாம். இந்த மாதிரி கருப்பு நிற ஜீவராசிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. பெரிய பாதிப்பு இருக்காது. முன்னை விட நீங்கள் நல்லா இருக்கேன் அப்படின்னு உணரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த தமிழ் புத்தாண்டு இருக்கும். simmarasi க்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.